ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் கண்களை மூடி தலை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு பேசும்படியாய், இந்த வேதத்தின் மகத்துவங்களை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய், கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் இந்த பரிசுத்த நாளிலும் உம்முடைய சமூகத்தில் நீர் எங்களை கூட்டி சேர்த்த கிருபைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசும். இந்த வேதத்தின் மகத்துவங்களை நாங்கள் அறிந்து கொள்ள எங்கள் மனக்கண்களை நீர் திறந்தருளும். அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். இந்த சத்தியத்துக்கு எங்கள் இருதயங்கள் திறக்கப்படட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையிலே இந்த ஆண்டிலே அதிக அதிகமாய் நிரம்பி வழிவதாக. ஹல்லேலூயா. இந்த ஆண்டிலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற வார்த்தை இரட்டிப்பான நன்மையை தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வார்த்தை நிச்சயமாய் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை, அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்து நிச்சயமாய் கர்த்தர் மகிழ்ச்சியாக்குவார். ஹல்லேலூயா. எனவே கர்த்தர் இந்த நாளிலும் நம்மோடு பேசுவாராக. கர்த்தர் இந்த நாளிலும் நம்மை பலப்படுத்துவாராக. இந்த நாளிலும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை அதை சார்ந்திருக்கக்கூடிய காரியம் தான். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது,
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக
இரண்டத்தனையாய் பலன் வரும். இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்,
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இரட்டிப்பான பலனை தருகிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில அந்த ரெண்டு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருகிறேன் என்று சொன்ன தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்த வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை உண்டாக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்பவுமே கர்த்தர் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒரு சபைக்கோ அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கோ ஏதோ ஒரு காரியத்தை நான் உனக்கு இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இந்த காரியத்தை இந்த ஆண்டிலே உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு வாக்கு பண்ணின உடனே நாம செயல்பட ஆரம்பிக்கிறதற்கு முன்பாகவே அல்லேலூயா அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைக்கு நம்ம கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைக்கு அல்லேலூயான்னு சொல்றதுக்கு முன்னாலேயே பிசாசு அதுக்கு விரோதமாய் செயல்பட ஆரம்பிப்பான்.
அல்லேலூயா. நம்ம அந்த காரியத்திற்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை பெற்று இது நமக்கு நடக்குமா நடக்காதா, இது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுமா, என் சூழ்நிலை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி அல்லேலூயா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால பிசாசும் அந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அவன் நமக்கு முன்னால செயல்பட ஆரம்பிப்பான். எப்படி செயல்படுவான் என்று சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில எப்படி இந்த ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ள முடியாமல் போக பண்ணலாம். அல்லேலூயா. எப்படி இந்த ஆசீர்வாதங்களை நிறைவேற முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்தலாம், எப்படி இந்த மனுஷன் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அதற்கு பாத்திரவானாய் இவனுடைய வாழ்க்கை காணப்பட முடியாதபடிக்கு என்ன தீங்கான காரியங்களை உண்டாக்கலாம், இந்த மனிதனுக்கும் கர்த்தருக்குள்ளான உறவை எப்படியாவது உடைக்கலாம் என்று சொல்லக்கூடிய காரியத்துல பிசாசானவன் ரொம்ப தீவிரமாய் செயல்பட ஆரம்பிப்பான். அவனுடைய நோக்கம் என்னன்னா, கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருப்பாரு, ஆனா நம்முடைய வாழ்க்கையை வெட்கத்தினாலே மூட வேண்டும் என்று சொல்லி அவனுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளாம் காணப்பட்டு கொண்டிருக்கும். ஆனா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த மகிமையான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை சிறுமைப்படுத்தும்படியாய் அவன் அந்த டே ஒன் அந்த நிமிஷத்திலிருந்தே அவன் போராட ஆரம்பிப்பான், அவன் செயல்பட ஆரம்பிப்பான். எனவே அவனுடைய தந்திரங்களுக்கு நாம் விலகி வாழக்கூடிய ஜனங்களாய் நம்முடைய ஜன நம்முடைய செயல்பாடுகள் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. பிசாசு எப்படி நம்மளை விழப்பண்ணலாம்? உனக்கு கர்த்தர் இப்படி வாக்கு பண்ணியிருக்கிறாரா? கர்த்தர் அன்றைக்கு ஏதேன் தோட்டத்துல ஒரு செடியை உண்டு பண்ணி, ஒரு மரத்தை உண்டு பண்ணி அதுல கனி கொடுக்கும்படியான காரியத்தை செய்து கர்த்தர் சொல்லுகிறார், இதை நீ சாப்பிடாத, இதை சாப்பிடும் நாளிலே நீ சாகவே சாவாய் அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டார். பிசாசும் அதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தான். அதை கேட்டுக்கிட்டே இருந்து ஏவாள் கிட்ட சொல்லக்கூடிய காரியம், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ, இது சாப்பிட்டா நீ அவரை போல மாறிடுவ, அதனால அவர் பொறாமையில அவர் சொல்லியிருக்காரு, அதனால அதெல்லாம் நீ கேட்காத, நீ இதை செய் அப்படின்னு சொல்லி பிசாசு நம்முடைய இருதயத்தை எப்படி திசை திருப்பலாம், நம்மளை கர்த்தரை விட்டு கர்த்தருடைய வழிகளை விட்டு எப்படி நம்மை திசை திருப்பலாம் என்று சொல்லக்கூடிய காரியத்துல மிகவும் தந்திரமாய் செயல்படுகிறவன். அல்லேலூயா. அதனாலதான் கர்த்தர் வேதத்துல பல முறை எழுதி கொடுத்திருக்கிறார், பிசாசுக்கு இடங்கொடாதிருங்கள், பிசாசுக்கு இடங்கொடாதிருங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் மகி மறுபடியும் மறுபடியும் நம்மோடு சொல்லக்கூடிய காரியம், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்க, பிசாசுக்கு இடம் கொடாது. ஏன்னா அவனுடைய தந்திரங்கள் என்னன்னா, உங்களுக்கும் கர்த்தருக்குள்ளான உறவை முறிக்கிறதற்கும் உடைக்கிறதற்குமான முழு நிச்சயமாய் செயல்படுகிறவனாய் இருக்கிறான்.
எனவே கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையை வெட்கப்படுத்த வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில லட்சையை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பிசாசானவன் பல ரூபத்தில் போராடும் போது நம்முடைய வாழ்க்கையில தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து பிசாசுக்கு எதிர்த்து நின்று இந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற பெற்றுக்கொள்ளுகிற ஜனமாய் நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அது சுருக்கமாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உடன்படிக்கையின் ஆராதனைக்கு நம்ம கடந்து வந்திருக்கிறோம். உடன்படிக்கையில நிலைத்திருக்கிற ஜனங்களாய் நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவன் இந்த ஆண்டில நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற அந்த வார்த்தைக்கு அது நிறைவேற்றி கொடுக்கிறதற்கு ஆணித்தரமான ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆணி வேறாய் இருக்கக்கூடிய காரியம். பிசாசு இந்த உடன்படிக்கையை உடைக்கிறதற்காக தான் அவன் போராடுவான். நமக்கும் கர்த்தருக்குள்ளான உறவை உடைக்கணும், நமக்கும் கர்த்தருக்குள்ளான, ஏன்னா கர்த்தர் அன்பின் நிமித்தமாய் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அவருடைய அன்பின் நிமித்தமாய், அவருடைய கிருபை நிமித்தமாய், அவருடைய இரக்கங்களின் நிமித்தமாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக, ஆசீர்வதிப்பதற்காக, உயர்த்துவதற்காக, மகிமைப்படுத்துவதற்காக ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆனா அவனுடைய காரியம் இந்த அன்பிலிருந்து நம்மை விலக பண்ணணும். அல்லேலூயா. இந்த உறவிலிருந்து நம்மை விலக பண்ணணும் என்று சொல்லக்கூடிய காரியத்துல அவன் செயல்படுகிற காரியத்தை குறித்து வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே அங்கே யோசேப்போடு கர்த்தர் பேசக்கூடிய காரியத்தை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது.
நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். வயலில இருக்கக்கூடிய அரிக்கட்டுகள் எல்லாம் யோசேப்புடைய அரிக்கட்டை வணங்கி நிற்கும்படியான காரியத்தை செய்து, யோசேப்புடைய அரிக்கட்டு அது நிமிர்ந்து நிற்கும்படியான காரியத்தை ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அதை கொண்டு வந்து தன்னுடைய சகோதரர்களிடத்துல சொல்லுகிறான், இப்படியாய் கர்த்தர் எனக்கு ஒரு தரிசனத்தை காண்பித்தார், எனக்கு இப்படி ஒரு காரியம் நடக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதை கேட்ட உடனே அவருடைய சகோதரர்கள் அவனை குறித்து கோபம் கொண்டார்கள், எரிச்சல் அடைந்தார்கள், அவனை பகைத்தார்கள். அதான் பிசாசு கொண்டு வருகிற காரியம். எதுக்கு நம்ம போய் சொல்லணும், இதெல்லாம் சொன்னா இவங்க நம்ம மேல கோபமா இருக்காங்க, நம்ம மேல எரிச்சலாகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த காரியத்தை விட்டு விலகும்படியாய், அந்த காரியத்தை நாம் நம்ப நம்பாதபடிக்கு அல்லது நம்ப முடியாதபடிக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அவன் உண்டு பண்ணுவான். அடுத்து மறுபடியும் கர்த்தர் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மறுபடியும் ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அதில் ஒருபடி மேல போய் சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் வணங்கி நிற்கும்படியான ஒரு காரியத்தை, ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார்.
அந்த தரிசனத்தை போய் தன்னுடைய தகப்பனிடத்துல சொல்லுகிறான். இப்படியாய் கர்த்தர் எனக்கு ஒரு தரிசனத்தை காண்பித்தார், ஏற்கனவே இப்படி ஒரு காட்சியை காண்பித்தார், இப்ப ரெண்டாவது முறையாய் அதை உறுதிப்படுத்தும் விதத்திலே இப்படி ஒரு காரியத்தை கர்த்தர் காண்பித்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொன்ன உடனே யாக்கோபு அவனை கடிந்து கொள்ளுகிறான். நானும் உன் தாயாரும் உன்னை சகோதரர்களும் உன்னை வணங்க வருவோமோ? நீ எங்களை விட மேலான நிலைமையில் இருப்பியோ? எங்களை விட ஆசீர்வாதமா இருந்துருவியோ அப்படின்னு சொல்லி பிசாசு ஒரு திசை திருப்புதலை யோசேப்புடைய வாழ்க்கையில உண்டாக்குறாய். கர்த்தருடைய வார்த்தையை நம்ப முடியாத காரியத்தை முதலாவது அவன் செயல்படுகிறவனா இருக்கிறான். அதுதான் முதல்ல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிசாசு கொண்டு வருகிற போராட்டம். நம்ப முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்களை உண்டு பண்ணுவான். அப்பாவே சொல்றாரு, நம்ம சகோதரர்கள்லாம் சொல்றாங்களே, எப்படி நம்மலாம் மேல வந்துருவோம்? நிச்சயமா நம்மலாம் வர வாய்ப்பே கிடையாது, நிச்சயமா அதெல்லாம் நடக்காது, நம்ம இப்படியே தான் இருக்க போறோம், நம்ம வாழ்க்கையில மாற்றமே இருக்க போறது கிடையாது, மாற்றமும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையில் இதுதான் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லியிருப்பார். ஆனா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலையை அதுக்கேற்ற விதத்துல அமைக்க முடியாத அளவுக்கு பிசாசு அதை இன்னும் நெருக்கடிகளை உண்டாக்கி அதை நம்ப முடியாதபடிக்கு அவன் நெருக்கங்களை உண்டாக்குவான். அவனுடைய வாழ்க்கையில அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள், இது நிமித்தமாய் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரே ஒரு காரியத்துல அவன் உறுதியாய் இருந்த காரியம், என் கர்த்தர் பொய் சொல்ல மாட்டார். ஹல்லேலூயா. என் கர்த்தர் பொய் சொல்ல மாட்டார், அவர் விருதாவாய் சொல்ல மாட்டார், அவர் சொல்லுகிற வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. எசேக்கியேல் இரு பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எசேக்கியேல் பனிரெண்டு இருபத்தைந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. ஹல்லேலூயா. அப்படி சொன்ன தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். ஆனா இதை நம்ப முடியாத அளவுக்கு பிசாசு நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்களை உண்டாக்குவான். ஆனா நம்ம என்ன செய்யணும்? தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். ஹல்லேலூயா. அப்பாலே போ சாத்தானே, என் தேவன் எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, உலகத்துல உபத்திரவங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, ஆனா திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அந்த தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம்.
நமக்கு கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற முடியாத அளவுக்கு பிசாசு பல நெருக்கங்களை உண்டாக்குவான், சூழ்நிலைகளை அதை தலைகீழாய் மாற்றி கொண்டிருப்பான். இங்கே அப்படிதான் யோசேப்புடைய வாழ்க்கையில நடந்தது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை கொன்று போடும்படியாய் அவனுடைய சகோதரர்கள் தீர்மானம் பண்ணுகிறாங்க. ஆனா அதுல ஒருத்தனை கர்த்தர் எழும்ப பண்ணுகிறார். ஏன் நம்ம இவனை கொல்லணும், இவனுடைய ரத்த பழி ஏன் நம்ம மேல சுமரணும், இவனை கொண்டு போய் இந்த குழியில போட்டுருவோம், தண்ணியே இல்லாம இருக்கு இந்த குழியில போட்டுருவோம், இவன் இங்கிருந்து பிழைச்சா பிழைக்கிறான், செத்தான் சாகுறான் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு மனிதனை, அவனுடைய சகோதரர்ல ஒருவனை கர்த்தர் எழும்ப பண்ணுகிறார். அது நிமித்தமாய் அங்கே யோசேப்புடைய ஜீவன் தப்புவிக்கப்படுகிறது. இந்த வார்த்தை நிறைவேறக்கூடாது, இந்த வாழ்க்கை, இந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக நம்மை கொல்லுகிறதற்கு கூட பிசாசானவன் தீவிரமாய் செயல்படுவான். ஆனா கர்த்தர் அவனுடைய கையிலிருந்து நம்மை தப்புவிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. தீங்கினாலே நம்மை வேதனைப்படுத்தும்படியாய், நம்முடைய வாழ்க்கையில நெருக்கத்தினாலே உபத்திரவப்படுத்தும்படியாய், எதுக்கு நம்ம கர்த்தரை நம்பணும், எதுக்கு கர்த்தரை நம்ம விசுவாசிக்கணும், நம்ம நம்ம வழியை பார்த்து போவோமே, இந்த வார்த்தையை நம்பினதுனால தானே நமக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது, இனிமே இந்த வார்த்தையெல்லாம் நம்ம நம்ப வேண்டாம், கர்த்தரையும் நம்ப வேண்டாம், அவருடைய வழி நடத்த நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்களை உண்டு பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம செய்யக்கூடிய காரியம், உடன்படிக்கையின் தேவன் ஒரு நாள் என்னை கைவிட மாட்டாரு. அல்லேலூயா. உடன்படிக்கையின் தேவன் ஒரு நாள் நான் வெட்கப்பட்டு போக விடமாட்டார் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய நெருக்கங்களை, இயேசுவே நீர் எனக்கு இதை கடந்து வர உதவி செய்யும், நான் இதுல ஜெயம் பெற உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுக்கும் போது உடன்படிக்கையின் தேவன் நாம் உடன்படிக்கையில நிலைத்திருக்க நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, இருபத்தெட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே அவனை இருபது வெள்ளிக்காசுகளுக்கு விற்று போடும்படியான செயல்களை அவர்கள் செய்கிறார்கள். எங்களுக்கு மேல இருப்பேன்னு சொன்னாரு, எங்க நடந்துச்சு பாரு, உன்னை வித்துடுறோம் பாரு, உன்னை கொண்டு போய் அடிமையா வித்துடுறோம், எங்களை விட நீ கீழான நிலைமைக்கு போய் விடுவாய், எங்க தேசத்துல கூட இருக்க மாட்ட, எங்க கண் பார்வையில இருக்க மாட்ட, உன்னை பாரு நான் கொண்டு போய் அந்த தேசத்துல அடிமையாய் விட்டுறேன், இவங்க எங்க கொண்டு போறாங்களோ தெரியாது என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களிடத்துல இருபது வெள்ளி காசுகளுக்கு அவனை விற்று போடுகிறார். அவர்கள் அவனை கொண்டு போய் அங்கே போத்திபாரின் வீட்டுல வீட்டு வேலைக்காரனாய் அங்கே கொண்டு போய் விட்டுறாங்க. அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அங்கே அவனை வேதனைப்படுத்தும்படியாய், தேவனோடு இருக்கக்கூடிய உறவை உடைக்கும்படியாய், அந்த உடன்படிக்கையை உடைக்கும்படியாய் பிசாசு அந்த போத்திபாருடைய மனைவி நிமித்தமாய் போராடுகிறான். நல்லா கவனிங்க, பிசாசு எதுக்காக போராடுறான்னா உடன்படிக்கை உடைக்கிறதுக்காக மாத்திரம் தான் போராடுவான். அந்த உடன்படிக்கையை உடைச்சிட்டா உங்களுக்கும் கர்த்தருக்கும் தொடர்பே இல்லாம போயிடும்.
அந்த உடன்படிக்கையை உடைச்சிட்டா தேவனுடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறாமல் போயிடும். அதுக்காக தான் அவன் செயல்படுவான். அந்த உடன்படிக்கையில நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிறார். அந்த உடன்படிக்கையை உடைக்கிறதற்காக தான் அவன் போராடுகிறான். ஆனா யோசேப்பு தெளிந்த புத்தியுள்ளவனாய் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அல்லேலூயா. இப்படி தேவன் நம்மை சோதிக்கிறவர் அல்லையே. தேவன் இப்படியெல்லாம் நம்மளை சோதிக்க மாட்டார். இப்படிப்பட்ட காரியத்தை செய்து தேவன் நம்மை அவரை விட்டு விலகி போறதுக்கான காரியத்தெல்லாம் செய்ய மாட்டார். இது பிசாசு கொண்டு வருகிற காரியம். என் மேல் இருக்கிற தேவனுடைய நோக்கம், என் மேல் இருக்கிற தேவனுடைய அன்பு, என் மேல் இருக்கிற தேவனுடைய பிரசன்னம் கலைந்து போகும்படியான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறான். எனவே இவனுக்கு நாம் விலகி வாழ வேண்டும். ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உடன்படிக்கையை காத்து கொள்வதற்காக எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நெருக்கத்தை நாம் மேற்கொள் மேற்கொண்டு வாழ வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இங்கே யோசேப்பு சொல்லக்கூடிய காரியம், நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆடையை கூட விட்டுட்டு அதை கூட பொருட்படுத்தாதபடிக்கு அங்கிருந்து ஓடும்படியான காரியத்தை அவன் செயல்பட்டான். நம்முடைய வாழ்க்கையில பிசாசு நமக்கும் கர்த்தருக்குள்ளான உறவை உடைக்கிறதுக்கு எந்த எக்ஸ்டெண்டுக்கும் போவான். ஆனா நீங்க தான் தெளிந்த புத்தி உள்ளவர்களாம் இருக்கணும். அல்லேலூயா. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிற சிங்கத்தை போல அவன் சுற்றி திரிகிறான். யாருடைய வாழ்க்கையை நாசப்படுத்தலாம், யாருடைய உறவை உடைக்கலாம், யாரை கர்த்தருக்கு விரோதமான வாழ்க்கை வாழும்படியாய் திசை திருப்பலாம். அதுக்கு கிடைச்ச பரிசு சிறைச்சாலை. என்ன ஆண்டவர் என்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறார், மகிமையான காரியத்தை செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க எல்லாரும் நினைத்து கொண்டிருந்த காரியம் என்ன? இவன்லாம் எங்க ஆசீர்வதிக்கப்பட போறான், இவன் நிச்சயமா வெட்கப்பட்டு போயிடுவான். நான் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். அல்லேலூயா. இரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொல்லி இருக்கிறாரு. அங்க லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் அடைவார்கள், தங்கள் தேசத்திலே ரெண்டு மடங்கு சுதந்திரம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது கர்த்தர் கைவிடுவாரா? அந்த யோசேப்புடைய வாழ்க்கையில அவன் சிறைச்சாலையில போடப்பட்டான். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபதுல சொல்லப்பட்டிருக்கிற, அவன் சிறைச்சாலையில போடப்பட்டான். ஆனா சிறைச்சாலையிலும் கர்த்தர் அவனோடு இருந்தார். அல்லேலூயா. நீங்க உங்க வாழ்க்கையில கடந்து வந்து கொண்டிருக்கிற போராட்டங்களை பார்த்து கர்த்தர் என் கூட இல்லை, இப்படியெல்லாம் நான் நெருக்கப்படுறேனே, இப்படியெல்லாம் நான் உபத்திரவப்படுறேனே, இப்படியெல்லாம் எனக்கு நெ-, நெருக்கங்களை பிசாசு உண்டாக்கிட்டு இருக்கானே, அப்ப கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க கர்த்தரை விட்டு இன்னும் இனிமே நான் ஏன் கர்த்தரை நம்பணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிசாசு உங்க வாழ்க்கையில சோதனைகளை உபத்திரவங்களை உண்டாக்கி கொண்டிருப்பான். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர் அவனோடு இருந்தார். அல்லேலூயா. ஏன்னா யோசேப்பு கர்த்தரை விட்டு விலகவே இல்லை.
அவன் தெளிந்த புத்தியுள்ளவனாய் பிசாசுக்கு எதிர்த்து நின்றான். தேவனோடு நெருங்கி வாழ்வதற்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டிருந்தான். அல்லேலூயா. ஆண்டவர், எந்த சூழ்நிலையிலும் நான் உம்மை விட்டு விலகாதபடிக்கு இந்த உடன்படிக்கையை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. உடன்படிக்கையில பலப்படுகிறவனாய் காணப்பட்டான். அங்கே கர்த்தர் யோ யோசேப்புக்காக பார்வோனுடைய நித்திரையை கர்த்தர் கலைத்து போட்டார். அல்லேலூயா. உங்களை உயர்த்துகிறதற்காக, உங்களுடைய சமாதானம் பெரிதா இருப்பதற்காக இன்னொருத்தனுடைய சமாதானத்தை கர்த்தர் அற்றுப்போக பண்ணுவார். அங்க வேதத்துல இன்னைக்கு நமக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை அதுதான். உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும் சொல்லி, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நித்திய மகிழ்ச்சி உண்டாகுவதற்காக இன்னொருத்தனுடைய மகிழ்ச்சியே இல்லாம போக பண்ணிடுவார் கர்த்தர். அல்லேலூயா. அங்க பார்வோனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நித்திரை கிடையாது, சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. யார் யாரையோ கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான், இப்படி ஒரு காரியம் நடந்துச்சு, என்ன ஆச்சு, என்ன பண்றது, என்னன்னு புரியலையே, இப்படி ஒரு காரியத்தை நான் பார்த்தேனே. அப்ப யோசேப்பை குறித்து கர்த்தர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கொண்டு விளங்க பண்ணுகிறார். அவனை கூட்டிட்டு வாங்க, அவன் சொல்லட்டும். கர்த்தர் யோசேப்பை கொண்டு பார்வோன் கண்ட சொப்பனம் என்ன, அந்த சொப்பனத்திற்குரிய அர்த்தம் என்ன, அதை அதிலிருந்து நாம் தப்புவிப்பதற்கு என்ன பண்ண வேண்டும், எல்லாத்தையும் கர்த்தர் விலாவரியா அவனுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லிவிட்டார். சொன்ன உடனே அந்த பார்வோன் சொல்லக்கூடிய காரியம், இதை என்னால செய்ய முடியாது, இதை நீ தான் செய்யணும். முத்திரை மோதிரத்தை கழற்றி அவனு கையில போட்டான். அல்லேலூயா. அந்த தேசத்தை ஆளுகிறவனாகவும் காணப்பட்டான், அந்த குடும்பத்தை ஆளுகிறவனாகவும் காணப்பட்டான். தேசத்தில் ரெண்டு பங்கு சுதந்திரம் உடையும்படியான காரியத்தை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. ரெண்டு மடங்கான ஆசீர்வாதம். எகிப்தையும் ஆளுகிறவனாய் காணப்பட்டான், அந்த யோசேப்புடைய குடும்பத்தை அவனுடைய சகோதரர்களையும் ஆளுகிறவனாய் அவன் காணப்பட்டான். அவங்க எல்லாம் வந்து யோசேப்பினிடத்தை அடங்கி இருக்கும்படியான காரியத்தை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் நம்ம ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக விடுகிறவர் அல்ல. சத்துருக்களுடைய பார்வை எல்லாமே இவன் கர்த்தர் கர்த்தர்ன்னு போறானே, கர்த்தரை நம்புறானே, நிச்சயமா வெட்கப்பட்டு போவான், இவன் எப்படி நம்மளை விட மேலான நிலைமைக்கு வந்துடுவான், இவனுடைய வாழ்க்கையில எப்படி இந்த ஆசீர்வாதம் உண்டாயிரும் அப்படின்றதுக்காக தான் பிசாசு நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை செய்து கொண்டிருப்பான். சத்துருக்களுடைய பார்வைகளும் அப்படிதான் இருக்கும். நான் நீங்க வெட்கப்பட்டு போவீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிற இடத்துல ரெண்டு பங்கான ஆசீர்வாதம் உண்டாகும்படியான காரியத்தை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் எல்லாம் நம்புவதற்கு ஏதுவில்லாத காரியங்களா இருந்தது.
கர்த்தர் நடத்தி செல்கிற பாதைக்கும் கர்த்தர் வாக்கு பண்ணின காரியங்களுக்கும் நம்ப முடியாத காரியங்களாய் காணப்பட்டது. ஆனா யோசேப்பு தன் வாழ்க்கையில கர்த்தருக்குள்ளாய் பலனடைந்த ஒரு மனிதனாய் இருந்தபடியினாலே இது கர்த்தர் நிச்சயமா என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி கர்த்தர்ல நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. அதனாலதான் கர்த்தர் முப்பத்தொன்னாம் தேதி அந்த கடைசி புது பழைய வருட ஆராதனையிலே கர்த்தர் சொல்லிட்டார், நீ என்னில பலன் கொள்ளணும். அல்லேலூயா. நீ என்னிலே பலன் கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைய வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் அடைஞ்சாதான் பிசாசு எப்படி நம்முடைய வாழ்க்கையில போராடுகிறது, கர்த்தர் எப்படி நம்மளை அதிலிருந்து தப்புவிக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது அதை எப்படி கெடுத்து போடலான்ற காரியத்துல பிசாசு ரொம்ப தீவிரமா இருப்பான். நீங்க செயல்படுறதுக்கு முன்னாலே அவன் செயல்பட ஆரம்பிச்சிருவான். ஆனா அவன் செயல்பட முடியாதபடிக்கு உங்களுடைய விசுவாச வாழ்க்கையினாலே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினாலே அவனுக்கு வெட்கத்தை உடுத்தும்படியான காரியத்தை நீங்க செய்யணும். அல்லேலூயா. உங்களுடைய விசுவாச வாழ்க்கை பிசாசுக்கு வெட்கத்தை உடுத்தணும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை பிசாசுக்கு வெட்கத்தை உடு உடுத்தணும். உங்க உடன்படிக்கையில நிலைத்திருக்கிற காரியம் அது பிசாசுக்கு வெட்கத்தை உடுத்துகிற காரியமாய் காணப்படணும். அப்படி நீங்க செய்யும்போது உங்க வாழ்க்கையில ரெண்டு பங்கான சுதந்திரம் அடையும்படியான காரியத்தை நிச்சயமாய் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. யோசேப்பு அதை தான் செய்து கொண்டிருந்தார். தன் வாழ்க்கையில பிசாசு அவனுக்கு வெட்கத்தை உடுத்தணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்தான். ஆனா யோசேப்பு பிசாசுக்கு வெட்கத்தை உடுத்தி விட்டான். அல்லேலூயா. என் ஆடையை எடுத்துக் கொள்ளுகிற பார், இந்த தேசத்தை ஆளுகிறவனாய் கர்த்தர் என்னை மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில, உங்க உடன்படிக்கையிலும், உங்க பரிசுத்த வாழ்க்கையிலும், உங்க விசுவாச வாழ்க்கையிலும், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உங்களுடைய செயல்பாடுகள் பிசாசுக்கு வெட்கத்தை உடுத்துகிற காரியமாய் காணப்படும். அல்லேலூயா. அப்படி நீங்க செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாய் உங்கள் கிரீடம் பூக்கும்படியான காரியத்தை செய்வார். உங்கள் தேசத்தில் ரெண்டு பங்கான சுதந்திரம் அடையும்படியான காரியத்தை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. உங்க சமாதானம் ஒரு நாளும் அற்று போகாது, உங்க சந்தோஷம் ஒரு நாளும் அற்று போகாது. எனவே கர்த்தருடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறீங்க, இந்த உடன்படிக்கையின் ஆராதனைக்காக கடந்து வந்திருக்கிறீங்க. அவருடைய மாம்சத்தை ரத்தத்தை பெற்றுக்கொண்டு நான் அவரிலும் அவர் என்னிலும் வாழும்படியான அந்த வாழ்க்கைக்காக நீங்க கடந்து வந்திருக்கிறீங்க. அந்த உடன்படிக்கையில வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருப்பதற்கு ஒப்பு கொடுங்க. எந்த விதத்திலும் எந்த செயல்களாலும் அந்த உடன்படிக்கையை முறித்து போடுவதற்கான காரியத்தில் ஈடுபடாதீங்க. பிசாசு தந்திரமாய் போராடுவான், எப்படியாவது அந்த உறவை உடைக்கணும்னு சொல்லி. ஆனா அவனுக்கு நீங்க எதிர்த்து நின்று அவனுக்கு வெட்கத்தை உடுத்துங்க. உங்க கிரீடம் நிச்சயமா பூக்கும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் உங்கள் தேசத்திலே ரெண்டு பங்கான அந்த சுதந்திரம் அடையும்படி, அந்த ரெண்டு பங்கான ஆசீர்வாதம் அடையும்படியான காரியத்தை கர்த்தர் செய்வார். யோசேப்புக்கு செய்த கர்த்தர் நமக்கு செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு செய்த கர்த்தர் நமக்கு செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு செய்த கர்த்தர் நமக்கு செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அவங்கள போல சீராக இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் ஜெயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. எனவே இந்த உடன்படிக்கையின் ஆராதனை கடந்து வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே உம்மில நான் பலன் கொள்ள எனக்கு உதவி செய்யும், உம்மில பலப்படுத்தும் ஆண்டவரே, நான் பல பலவானாய் காணப்பட பிசாசுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய பலனை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி மாத்திரம் கர்த்தருடைய சமூகத்துல கேளுங்க. நிச்சயமாய் இந்த ஆண்டில கர்த்தர் சொன்னபடியே அந்த ரெண்டு மடங்கான ஆசீர்வாதம், இரட்டிப்பான நன்மை நிச்சயமாய் உங்களை தேடி வரும். அல்லேலூயா. அந்த வார்த்தையை கர்த்தர் நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா அவர் பொய் சொல்லுகிற தெய்வம் கிடையாது. அல்லேலூயா. அவர் உடன்படிக்கையின் தேவன். அவர் உடன்படிக்கை பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். தம்முடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் கொடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த காரியத்துல நிலைத்திருங்க. கர்த்தர் நிச்சயமாய் நம்மை பலப்படுத்துவார். கண்களை மூடி தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் இந்த பரிசுத்த நாளிலும் நீர் எங்களை அழைத்து கொண்டு வந்து எங்களோடு பேசின உம்முடைய கிருபைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நாங்கள் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை விசுவாசித்து செயல்படுகிறதை காட்டிலும் பிசாசானவன் அதி தீவிரமாய் அதிதந்திரமாய் அவன் செயல்படுகிறவனாய் இருக்கிறான். அவனுடைய காரியங்களுக்கு நீங்கள் விலகி வாழ வேண்டும், ஜாக்கிரதையா எச்சரிக்கையோடு எச்சரிக்கையோடு நீங்கள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நீர் உணர்த்தி சொன்ன கிருபைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்க வாழ்க்கையை பிசாசானவன் அப்பா வெட்கத்தினாலும் லட்சையினாலும் மூடும்படியாய் அப்பா அவன் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் எங்களுடைய செயல்பாடுகள் உம்மை பிரியப்படுத்துகிறதாகவும் பிசாசை கர்த்தாவே பிசாசுக்கு வெட்கத்தை உடுத்துகிறதுமாய் இருக்கக்கூடிய காரியங்களாய் காணப்பட இன்றைய நாளிலும் எங்களுக்கு நீர் உணர்த்தி சொன்ன கிருபைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எப்படி யோசேப்பு அப்பா தன் வாழ்க்கையில கடந்து வந்த போராட்டங்கள் மேலே ஜெயம் பெற்றவனாய் காணப்பட்டு பிசாசுக்கு வெட்கத்தை உடுத்தினாரோ, அதுபோல நாங்களும் எங்கள் வாழ்க்கையில கடந்து வரக்கூடிய எல்லா போராட்டங்களின் மேலே, சோதனைகளின் மேலே, உபத்திரவங்களின் மேலே ஜெயம் பெற்றவர்களாய், உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் பெற்றவர்களாய் அப்பா காணப்பட்டு பிசாசுக்கு வெட்கத்தை உடுத்துகிற ஜனங்களாய் நாங்கள் காணப்படும். அது நிமித்தமா எங்கள் வாழ்க்கையில நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணின அந்த நல் வார்த்தைகளை நிறைவேற பெற்றுக் கொள்ளுகிற ஜனமாய் எங்கள் வாழ்க்கை காணப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இந்த உடன்படிக்கையின் ஆராதனையில அப்பா நீர் எங்களுக்கு உடன்படிக்கை பண்ணி நீர் சொல்லியிருக்கிறீர், நான் நிச்சயமா அதை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருக்கிறீரப்பா. நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டோம்னு சொல்லியிருக்கிறீரப்பா. அந்த வார்த்தையில நாங்கள் நிலைத்திருக்கோம், அந்த உடன்படிக்கையில் நிலைத்திருக்கோம், உண்மையிலே எங்கள் உறவு கர்த்தா நிலைத்திருக்கும், உண்மையிலே நாங்கள் பலன் கொள்ளுகிற ஜனங்களாய் காணப்படும். அது நிமித்தமாய் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு எங்கள் கிரீடம் பூக்கும்படியான காரியத்தை செய்து மகிழ்ச்சியாக்கும், பெரிய காரியங்களை செய்து வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.